Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் மத்திய, மாநில அரசுகளை கண்டித்து சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் வே. மெஸ்மன்காந்தன் வெள்ளையன், பொருளாளர் ராயல் எஸ். பீர் முகமது ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின் கட்டண உயர்வினை ரத்து செய்ய வேண்டும், அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும், மத்திய, மாநில அரசுக்கு 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். ஜிஎஸ்டி வரி 5%, 12% இவைகளை தவிர்த்து மற்ற உயர்வான வரி விகிதங்களை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.